வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சிலருக்கு வந்து யூரின் வந்து அடிக்கடி போகக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வரும். அதை சீர்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூன்று ஆசனாஸ் பார்க்கலாம். இது டயபெட்டிக்னால வரக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்லலாம். அதற்கு நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா சக்கரைக்கொல்லி பவுடர் என்பது கிடைக்கும். இது காலையில வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கொள்ளலாம். காலையில ஒரு வேளை, இரவு ஒரு வேளை, உணவுக்கு முன்பாக எடுத்துக்கொள்ளலாம். இது நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா சொல்லலாம். அதே போல அத்தியோடைய இலை பவுடர், இதுவும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கொள்ளலாம். உணவுக்கு முன்பாக காலையில வெறும் வயிற்றுல எடுத்துக்கொள்ளலாம். அதே போல மாலையில ஒரு வேளை எடுத்துக்கொள்ளலாம். எதனா ஒண்ணு எடுத்துக்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ அதற்குண்டான பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மாலாசனன்ற ஒரு ஆசனம். இப்போ நார்மலா நம்ம இது போல இருக்கலாம். அதாவது உங்களுடைய ஷோல்டர் போஸ்டர் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த நிலையில இருந்து இந்த நிலை, இது வந்து உங்களுடைய தோள்பட்டையுடைய நிலைன்னு சொல்லலாம். இப்போ இந்த நிலையில இருக்கும் பொழுது இதுல இந்த நிலையில இப்படி அமர்றோம். கைகள் வந்து இப்படி இன்டர்லாக் ஆகணும், நேரா இருக்கணும். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இருக்கலாம். சாதாரண மூச்சு இருபத்தஞ்சு எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். இரண்டு சுற்றுகள் செய்யலாம். ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். இப்போ அப் பண்ணிக்கிறோம். இது போல இன்னொரு நிலை நம்ம செய்து கொள்ளலாம். அதாவது இது ஒரு நிலை, அடுத்தது இதே போல ரெண்டாவது ஸ்டெப் நம்ம செஞ்சுக்கலாம். அதன் பிறகு இப்போ இன்னொரு ஆசனஸ் நம்ம பார்க்கலாம். இதுல நம்ம இப்ப பார்க்கிறது வந்து பாத்தீங்கன்னா உத்தான பாதாசனம். இப்படி ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். செஞ்சுட்டு உங்களுடைய இரண்டு கால்களும் ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி ரைஸ் பண்றோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஸ்டோன் இருந்தா கூட உடையக்கூடிய ஒரு பெனிஃபிட்ஸ் இதுல நம்ம எதிர்பார்க்கலாம். இதுல உதாரணத்துக்கு நம்ம கால் மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண மூச்சு ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம ஆரம்பத்துல செய்யலாம். உங்களால அப்படி செய்ய முடியல, இந்த இடத்துல ஆரம்பத்துல கொஞ்சம் பெயின் இருக்கும், உங்களால செய்ய முடியலன்னா வித் வால் சப்போர்ட்டோட நம்ம மேற்கொள்ளலாம் இந்த பயிற்சி என்பது. இப்ப பாத்தீங்கன்னா இது போல ஆரம்ப நிலையில வித் வால் சப்போர்ட்டோட நம்ம மேற்கொள்ளலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நீங்க தாராளமா இருக்கலாம். இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒபிசிட்டிக்கு ரொம்ப நல்லது, டயபெட்டிக்கு நல்லது, பேக் பெயினுக்கு நல்லது, யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு நல்லது, கிட்னி ஸ்டோனுக்கு ரொம்ப நல்லது. இது நம்ம பார்க்கறது இரண்டாவது ஆசனம். இப்போ மூணாவது ஆசனம் பார்க்கலாம். இது சேது பந்தாசனம். இப்போ கைகள் இப்படி வைத்துக் கொள்கின்றோம். வச்சுட்டு இப்ப ரைஸ் பண்றோம். மேல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியே விடப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண மூச்சு ஒரு இருபத்தி அஞ்சு எண்ணிக்கை இருக்கலாம். அப்படியே one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty one two three four five. இது போல இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ளலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.